ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று என்பது திருவள்ளுவ தேவநாயனாருடைய அருள்வாக்கு. அந்த வகையிலே ஒரு மனிதனுக்கு நீடித்த புகழ் கிடைக்க வேண்டுமென்றால் அவனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரண ஜாதகத்தை நாம் இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஜாதகம் என்பது பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய ஜாதகம். இவர் 15/7/1903 ஆண்டு பிறந்திருக்கிறார். ஆனி மாதம் பிறந்திருக்கிறார். சூரியன் மிதுன ராசியிலே இருக்கிறார். இவருடைய லக்னம் கடக லக்னம். லக்னத்திற்கு 2இலே சுக்கிரன், லக்னத்திற்கு 3இலே ராகு தைரியஸ்தானம், ராகுவோடு செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறார். அதனால் அபரிவிதமான தைரியம், துணிச்சல், வீரம், விவேகம் அனைத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியவர். அதுக்கு அடுத்தபடியாக 7வது இடத்திலே சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். 8வது இடத்திலே லக்னாதிபதியாகிய சந்திரன், 9வது இடத்திலே குரு கேதுவோடு சேர்ந்து கேட யோகத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். 12வது இடத்திலே புதன் ஆட்சி பெற்று சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பு. இவருடைய சுறுசுறுப்பு தன்மைக்கு காரணம் என்னவெனில், லக்னத்தை வக்ரம் பெற்ற சனி பார்க்கிறார். சனி நேர்கதியில் இருந்து பார்ப்பதற்கும் வக்ரம் பெற்ற நிலையில் இருந்து சனி லக்னத்தை பார்ப்பதற்கு வித்தியாசம் உண்டு. நேர்கதியில் இருந்து லக்னத்தை பார்த்தால் சனியுடைய மந்தத்தன்மையை அந்த ஜாதகரிடத்திலே வெளிப்படுத்துவார். சனி வக்ரம் பெற்று லக்னத்தை பார்த்தால் சனியுடைய இயல்புக்கு மாறிய நிலையிலே சுறுசுறுப்புத்தன்மையை அந்த ஜாதகரிடத்திலே அவர் வெளிப்படுத்துவார். ஆகவே ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அதை முடித்து விட்டுதான் மறுவேளை பார்க்கக்கூடிய அமைப்பு. காரணம், வக்ரம் பெற்ற சனி லக்னத்தை பார்க்கிறார், சுறுசுறுப்பு தன்மையை வெளிப்படுத்துவார். எதை செய்தாலும் உடனடியாக செய்து முடிப்பார். மேலும் 9வது இடத்திலே குரு மற்றும் கேது. கேது 9வது இடத்தில் இருந்தாலே ஆராய்ச்சி சிந்தனை, தொலைநோக்கு பார்வை, பொது சிந்தனை, மக்கள் தொடர்பு, இதோடு குருவும் சேருகிறார். குரு கேடயோகத்திலே சேருகிறார், ஆட்சி பெற்ற குரு. ஆகவே குரு கேது பரிபூர்ண சுப கிரகம். குரு ஆட்சி பெற்ற நிலையிலே 9வது இடத்திலே இருக்கிறார். எதிலும் பொது சிந்தனை. கூடுதலாக இந்த 9வது இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் கேதுவை சனி மூன்றாவது பார்வையாக பார்க்கிறார். எதை செய்தாலும் மக்களுக்காகவே செய்யக்கூடிய அமைப்பு. உறங்கும் பொழுதும் மக்கள் என்ன நினைப்பார்கள், மக்களுக்கு என்ன நல்லதை செய்யலாம் என்ற சிந்தனையிலேயே அவர்களுடைய காலம் சென்று கொண்டே இருக்கும். எந்த செயலை செய்தாலும் மக்களுடைய நலன் ஒன்றையே மனதில் கொண்டு வாழக்கூடிய அமைப்பு. 9வது இடத்திலே குரு கேது சனி தொடர்பு பெற்றவர்கள். அந்த வகையிலே சனியுடைய மூன்றாவது பார்வை குரு மற்றும் கேதுவின் மீது 9வது இடத்திலே விழுகிறது. ஏழாவது பார்வை லக்னத்தின் விழுவது, அதனால் சுறுசுறுப்புத்தன்மை வக்ரம் பெற்ற சனியினால். 10வது பார்வை லக்னத்திற்கு 4வது இடத்திலே விழுகிறது. அதனால் தன்னுடைய சுகங்களை அவர் பெரிதுபடுத்த மாட்டார். 4வது இடம் சுகஸ்தானம். அதனால் தனக்காக வாழக்கூடிய அமைப்பு இருக்காது, பிறருக்காக வாழக்கூடிய அமைப்பு. தன்னுடைய சுகத்தை கெடுத்து பொதுநலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய நீடித்த புகழுக்கு காரணம் 3வது இடம். புகழ்ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், நீடித்த புகழ் அமைப்பு, இது அனைத்திற்கும் துணிச்சல், வீரம், செயல்திறன் அனைத்திற்கும் இந்த 3வது இடமே காரணம். அந்த இடத்திலே ராகு இருக்கிறார். ராகு 3வது இடத்தில் இருந்தால் அபரிவிதமான துணிச்சலை கொடுப்பார். அவரோடு செவ்வாயும் சேர்ந்தால் அளவுக்கு மீறிய துணிச்சல். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தாமல் தான் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய செயல் திறனை கொடுத்து விடுவார். இருந்தாலும் இவருக்கு அனைவரும் கட்டுப்பட்டே தீர வேண்டும். காரணம், செவ்வாய் ராகு, செவ்வாய் 10வது வீட்டுக்கு அதிபதியாகி 3வது இடத்திலே இருக்கிறார். அதே செவ்வாய் 5ஆம் இடத்துக்குரியவராகவும் அமைகிறார். 5வது இடம் என்பது நல்ல சிந்தனை, பொது சிந்தனை, தெளிவான சிந்தனை, இவற்றிற்கும் செவ்வாயே காரகன். 10வது இடமாகிய கர்மஸ்தானத்திற்கும் அவரே காரகன். அவர் ராகுவோடு சேர்ந்து புகழ்ஸ்தானத்திலே இருக்கிறார். ராகுவோடு செவ்வாய் சேர்வது தீய பலனாக இருந்தாலும் இவருக்கு நன்மை செய்ததற்கு காரணம், கேட யோகத்திலிருந்து குரு தன்னுடைய 7வது பார்வையை 3வது இடத்தின் மீது செலுத்துகிறார்.
குரு 5, 7, 9 பார்வையுடையவர். அந்த வகையிலே குருவுடைய ஐந்தாவது பார்வை லக்னத்தின் மீது விடுகிறது. ஏழாவது பார்வை புகழ்ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது இடத்திலே ராகு செவ்வாயை பார்க்கிறார் குரு. ஒன்பதாவது பார்வையாக லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். இந்த குருவுடைய ஏழாவது பார்வையினால் ராகு சுபத்துவம் அடைகிறார். மேலும் செயல்காரகனாகிய செவ்வாயும் சுபத்துவம் அடைந்து எதிலும் பொது சிந்தனை, செய்யக்கூடிய செயலில் அரசாங்கம் சார்ந்த செயல், இந்தியாவே இவருடைய வாயிலிருந்து என்ன சொல் வரும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலை. இந்த நிலைக்கு காரணம், இவருடைய இந்த நிலைக்கு காரணம் இந்த மூன்றாவது இடத்தை குரு கேடயோகத்திலிருந்து பார்த்தது. இதுதான் நீடித்த புகழ். அல்லது இந்த மூன்றாவது வீட்டு அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் புகழை கொடுக்கும். ஆனால் குரு பார்வை அவசியம். குரு பார்வை அந்த மூன்றாவது இடத்திற்கு இருக்க வேண்டும், அல்லது மூன்றாவது இடத்தினுடைய அதிபதியின் மீது இருக்க வேண்டும். குறிப்பாக மூன்றாவது இடத்தில் குரு பார்வை இருந்தால் அவருக்கு எந்த விதத்திலேயும் கௌரவ குறைச்சல் என்பது வரவே வராது. அதனால் காமராஜருடைய காலம் கடந்து இன்றும் நாம் அவரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், அவருடைய பெருமையை பேசிக்கொண்டிருக்கிறோம், அவருடைய செயல் திறனை பேசிக்கொண்டிருக்கிறோம், அவருடைய மக்கள் தொடர்பு மற்றும் அவர் கட்டியது போல் இன்று யாரும் அணை கட்டவில்லை. அவருடைய ஆட்சிக்கு பிறகு இன்றளவும் யாரும் அணை கட்டவில்லை. அவர்தான் 9 அணைகளை கட்டியிருக்கிறார். மக்களுடைய உயர்ந்த சிந்தனை, மக்களுடைய நலன் ஒன்றையே தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு வாழ்ந்த பெரும் தலைவர் இவர் ஒருவரே. இந்த அமைப்புக்கு அவருடைய மூன்றாவது இடமும் ஒன்பதாவது இடமும் தான் காரணமாக அமைந்திருக்கிறது. புகழுக்கு இந்த மூன்றாவது இடத்தை குரு பார்த்தது என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.